ஓம் ஆதிமா சிவசக்தி போற்றி ஓம். ஓம் நமோ நாராயணாய. அனைவருக்கும் வணக்கம்ங்க. உங்கள் அனைவரையும் இந்த இருநூற்றி எண்பத்தி ஆறாவது சிறப்பு பதிவு மாணிக்கவாசகர் வியந்த குழந்தை சிவன் ஓரியூர் சிவனே முதியவர் இளைஞர் குழந்தையான விந்தை என்னும் சிறப்பு பதிவில் சந்திப்பதில் மிக்க மகிழ்வடைகிறேன். நான் சித்தர் கீதா, மதுரையில் இருக்கிறேன். நான் பதினேழு ஆண்டுகளாக அம்மன் ஆதிமா சக்தி மற்றும் ஆதிசிவன் மூலமாக சைக்கிக் ரேக்கி எனப்படும் உயரக ரேக்கி சிகிச்சையை செய்து வருகிறேன். செய்வது அனைத்தும் அம்மன் தான், சித்தர் என்று கூறப்படுவதும் அவர்கள்தான். நான் அவர்களின் கருவியாவேன். எவ்வாறு செய்து வருகிறேன் என்பதை அறிமுக விளக்கம் என்ற குறு வீடியோ மற்றும் ஆரம்பகால பதிவுகளில் நீங்கள் பார்த்து தெரிந்து கொள்ளலாம். மேலும் சகோதரர் Thiru BK Saravanakumar அவர்களுடன் அவரது சேனலில் நிகழ்த்திய நேர்காணலிலும் இவை குறித்த விவரங்கள் கூறியுள்ளேன். தேவைப்படுவோர் அதனையும் பார்த்து தெரிந்து கொள்ளலாம்.
குமுதம் பக்தி மற்றும் ஆன்மீகம் இதழ்களில் குணப்படுத்திய வியாதிகள் மற்றும் சைக்கிக் ரேக்கி பற்றிய விவரங்கள் விளம்பரங்களில் தொடர்ந்து வந்து கொண்டுள்ளன.
இப்போது நாம் பதிவுக்குள் செல்வோம். திருவிளையாடல் புராணம் இருபத்தி மூன்றாவது பகுதியில் ஓரியூர் குழந்தை சிவன் பற்றிய விவரங்கள் அறியலாம். திருவாசகம் இறைவனே எழுத கூறிய மாணிக்கவாசகர் இயற்றிய கீர்த்தி திரு அகவலிலும் ஓரியூரின் உகந்தினிதருளி பாரிரும் பாலகன் ஆகிய பரிசும் என இறைவனே தனது தீவிர பக்தியான கௌரி என்ற பெண்மணிக்கு முதியோராக இளைஞராக பின் குழந்தையாக காட்சியளித்து இறுதியில் திக்கற்று குழந்தையுடன் நின்ற அந்த அம்மையாருக்கு பார்வதி தேவியுடன் இடப வாகனத்தில் காட்சியளித்து ஆட்கொண்ட அற்புதத்தை உலகிற்கு எடுத்துரைக்க ஓர் உபாயம் செய்தார். பாண்டிய நாட்டில் தேவாரம் திருவாசகம் பாடல் பெற்ற திருத்தலங்கள் மொத்தம் பதினான்கு. அதில் நான் பார்க்காத ஒரே தலமான தொண்டிக்கு அருகிலுள்ள திருப்புனவாயில் தரிசனம் சமீபத்தில் காணச் சென்றேன். அப்போது அக்கோவிலுக்கு வெளியே எழுதப்பட்டிருந்த விவரம் கண்டு அதிசயித்தேன். வரும் வழியில் ஒரு புது கோவிலை பார்த்தேன். அங்கு நிகழ்ந்த நிகழ்வினை மாணிக்கவாசகர் பாடியுள்ளாரா? அப்படியானால் அதுவும் பாடல் பெற்ற ஸ்தலம்தானே, அங்கு செல்வோம் என்று திருப்புனவாயில் விருத்தகிரீஸ்வரர் தரிசனம் கண்ட பின் அங்கு சென்றேன். இந்த கோவில் குறித்த விவரம் கொடுவினை நீக்கும் பழம்பதிநாதர், கண்ணாடியில் மட்டும் காண இயலும் உக்கிரகாளி பதிவு இருநூற்றி எண்பத்தி ஒன்பதில் வர இருக்கிறது. மாணிக்கவாசகர் வரலாறு குறித்து நான்கு பதிவுகளில் மனம் உடல் வாதம் நீக்கும் திருவாதவூர் அவதார திருத்தல மகிமை பதிவு இருநூற்றி ஐம்பத்தி நான்கு, மாணிக்கவாசகர் கட்டிய திரு ஆவுடையார் கோவில் குதிரை வியாபாரி சிவன் பதிவு இருநூற்றி ஐம்பத்தி ஆறு, நரி பரி பரி நரி பிட்டுக்கு மண் சுமத்தல் மாணிக்கவாசகரை காக்க மூன்று திருவிளையாடல்கள் புரிந்த சொக்கேசர் பதிவு இருநூற்றி ஐம்பத்தி ஏழு, மாணிக்கவாசகர் அடைந்த சுலப வழி முக்தி பதிவு இருநூற்றி எழுபத்தி மூன்று என நான்கு பதிவுகளில் முடித்துவிட்டதாக நான் எண்ணியிருந்தேன். ஆனால் அது முடிவல்ல, ஆரம்பம்தான் என்பது அந்த கோவிலுக்கு சென்ற பின்னர்தான் எனக்கு தெரிந்தது. இரண்டாண்டுகளுக்கு முன்னர்தான் பெங்களூரைச் சேர்ந்த லதா என்ற பெண்மணி ஓரியூரில் இருந்த பழைய சிவன் கோவில் சிதிலமடைந்து மறைந்து விட்டதால் தன் சொந்த பணம் ரூ இரண்டு கோடி செலவு செய்து இத்திருக்கோவிலை கட்டியுள்ளார். கலியுகத்தில் தனது பெருமைகளை மக்களுக்கு எடுத்துரைக்கும் வண்ணம் திருமதி லதா அவர்களை கருவியாக்கி சிவன் தனக்கு கட்டிக்கொண்ட கோவிலே அது. அதை அடுத்து தனது மகிமையை வெளிக்கொணரும் வண்ணம் என்னையும் அங்கு செல்ல வைத்து இரண்டாவது கருவியாகிய என்னை யூடியூபில் தன்னை குறித்து போடுமாறு செய்கின்றார். மூன்றாவது சிறந்த கருவியாக தன் தலை சிறந்த கலியுக பக்தை சிவ அனிதா என்ற சிவனடியார் மூலம் இதன் பெருமைகளை அழகுற எடுத்துரைக்க வைத்து தான் தன் பக்தர்களை எப்போதும் காத்து வரும் ரகசியத்தை கூற வைத்தார். தன்மேல் அளவு கடந்த நம்பிக்கை பற்று சிவசிந்தனையில் இருந்த கௌரி என்னும் அந்தணர் குலப் பெண் விதிவசத்தால் வைணவ குலத்தில் உள்ளவருக்கு மனைவியாக வாழ்க்கைப்பட நேர்ந்தது. விஷ்ணுவும் சிவனும் சரிபாதியாக சங்கர நாராயணராக இருந்து திருநெல்வேலி மாவட்டம் சங்கரன் கோவிலிலும் மேலும் சதுரகிரி திருப்பதியிலும் அருள் பாலித்து வருகின்றனர். திருப்பதி பெருமாள் சிவராத்திரி அன்று கஷேத்திரபாலிகா உற்சவத்தில் மூன்று வைரப்பட்டைகளை நெற்றியில் அணிந்து வீதியுலா வருவார். மார்கழி மாதம் அவருக்கு வில்வார்ச்சனை நடைபெறும். என்னில் சரிபாதியான விஷ்ணுவை நிந்திப்பவன் நூறு கோடி பிறவிகள் எடுத்தாலும் என்னை அடைய மாட்டான் என்று சிவகீதையில் ஸ்ரீராமருக்கு சிவன் உபதேசித்து உள்ளார். சதுரகிரியில் கணவன் மனைவி சண்டை தீர்க்க இருவரும் ஒருவரே என சிவனும் விஷ்ணுவும் இரட்டை லிங்கங்களாக காட்சி அருளுவார்கள். உண்மை நிலை அவ்வாறு இருக்க கௌரி அம்மையார் வாழ்க்கைப்பட்ட இடமோ சிவபக்தியான அவரை நிந்திக்கும் இடமானது.
சொல், மனம், உடல் ஆகிய மூன்றிலும் காயப்பட்ட அந்த தெய்வீக பெண்மணி வரலாறு அக்கோவிலின் வெளியே சிற்பங்களாக இருந்தன. ஆனால் கதை தெரியவில்லை. உள்ளே சிவன் சேயுமானவரையும் இறைவி மட்டுவார் குழலம்மையும் தரிசிக்கும் போது அங்கு திவ்ய தேஜசுடன் ஒரு பெண் சிவனடியார் வந்து தானே அக்கோவில் வரலாறை எடுத்துரைக்க ஆரம்பித்தார். அவர் பெயர் சிவ அனிதா. பெயரிலேயே சிவன். மடமடவென்று மலை அருவியாக கொட்டின வார்த்தைகள் அவை இறையருளால் வந்தது அன்றோ? அந்த வரலாறை அவரே கூற கேளுங்கள்.
இந்த ஊர் எம் பெருமானுடைய த தல வரலாறு. ஓரி ஊரில் உகந்து இனிது அருளி பாரிரு பாலகன் ஆகிய பரிசும் எம்பிரார் மணிவாசக சம்பந்தர் இந்த ஓரி ஊருக்கு வந்திருக்கிறார். அவர் சொல்ல சிவபெருமானே கைப்பட எழுதுனது தான் திருவாசகம். அப்படிப்பட்ட இந்த ஓரி ஊரில் இறைவன் வந்து முதியவராகவும் வந்திருக்கிறாரு, இளமையாகவும் வந்திருக்கிறாரு, கௌரிங்கிற அம்மையாருக்கு குழந்தையாகவும் வந்திருக்கிறார். அந்த கௌரி அம்மையாருக்கு குழந்தை இல்லை. அவங்க வந்து ஒரு சிவபக்தி. அவர் வந்து ஒரு வைணவ மாப்பிள்ளைய திருமணம் செஞ்சுக்கிட்டாங்க. திருமணம் செஞ்சுக்கவும் அவங்களுக்கு ரொம்ப காலம் குழந்தை இல்லை. இந்த ஓரி ஊரில் தான், இந்த இடம்தான். அப்போ வந்து அவங்க மாமியார் மாமனார் இவங்கெல்லாம் அந்த கௌரி தாயாரை கொடுமைப்படுத்துனாங்க கொடுமைப்படுத்துகிறாங்க. அதோட நாளோட அந்த அம்மா வெளியில் போகவும் கதவை பூட்டிட்டு இவங்க போயிட்டாங்க. அந்த அம்மா வந்து வெளியிலே கௌரி தாயி உட்காந்துருக்க உட்காந்துருக்கவும் அப்பா முதியோர் வேரத்தில் வந்து ஏதாச்சும் எனக்கு பசிக்குது, அமுது கொடுக்க முடியுமான்னு கேட்க பிச்சை கேட்டு வர்றாரு. அப்போ ஐயா கதவு பூட்டியிருக்கே, நான் என்ன பண்ணுறது அப்படின்னு கௌரி தாயார் சொல்கிறாங்க. நீ பூட்டை தொடு, கதவு திறந்துரும் அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த அம்மையார் போய் பூட்டை திறக்கிறாங்க. பூட்டு திறந்துருது. அதோட போய் அமுது செஞ்சு முதியோராக வந்த இறைவனுக்கு அப்பாவுக்கு அமுது படைக்கிறாங்க. கை கால்லாம் நடுங்குது. அப்பா ஊட்டி விட போகும்போது அவங்க என்ன பண்ணுறாங்க, இளமையாக மாறிடுறாங்க.
ஓ
இளமையாக மாறிடுறாங்க. இளமையாக மாறவும் இந்த அம்மா கௌரி தாயாருக்கு ஒரு பதட்டம், பயம். என்ன ரொம்ப முதியவராக இருந்தார், திடீர்னு இளமையாக மாறிட்டாரு அப்படின்ட்டு ஒரு நாணம், கொஞ்சம் வெக்கம் இதாக இருக்கவும் அவங்க மாமியார் மாமனார் கணவர் எல்லாரும் வந்துட்டாங்க. வரவும் உங்க ஒரு பதட்டம், பதட்டத்தில் ஓரமாக நிற்கிறாங்க. ஐயா இளமையாக இருந்தவர் அப்பா ஈசன் பார்க்குறாரு. அவங்க வரும் டக்குன்னு குழந்தையா மாறி அந்த இடத்துல தூணுக்கிட்ட படுத்துறாரு. இந்த அம்மா தூக்கி மடியில் வச்சிருக்கிறாங்க கௌரி அம்மையார். அங்கேருந்து அவங்க மாமியார் வர்றாங்க. இந்த பட்டை பூசின குழந்தை யார்? உனக்கே இங்கே இடம் இல்லை, இந்த குழந்தைய எங்கேருந்து நீ எடுத்துட்டு வந்த, இந்த குழந்தை யார்? அவங்க வைணவ குடும்பம், இவங்க சைவம் அப்படின்னு கேட்டு ரொம்ப பாடாப்படுத்துகிறாங்க, துன்பப்படுத்துகிறாங்க. அப்போ அந்த குழந்தைய பறித்து என்ன பண்ணுறாங்க, தூக்கி வீசுகிறாங்க. அப்போ ரிஷப வாகனத்தில் அப்பா இறைவன் அம்மையும் அப்பனுமாக காட்சி கொடுத்த இடம் ஓரியூர் தலம்.
ஓ, ரொம்ப
இது வந்து அறுபத்தி மூணாவது படலத்தில் இருபத்தி ஓராவது இந்த சிவ கதை சிவபுராண கதைகளில் இருக்குது. அந்த படலத்தில் இருபத்தி மூணா இருபத்தி ஓராவது இடத்துல இருக்கு.
அந்த நான்கு கோவில்கள் அது சொல்லுங்க, வரிசையா சொன்னீங்க.
திருப்பெருந்துறை.
ம்.
திருப்பெருந்துறையினால கரை சேர்ற இடம் துறைங்கிறது. அங்கே வந்து அப்பா இறைவன் வந்து மன்னராக அப்போ வந்து பாதத்தால் மணிவாசக எம்பிரார் மணிவாசக பெருமானுக்கு பாத தீட்சை கொடுத்த இடம். அங்கே பாதம், அங்கே ஆத்மநாதர் ஆத்மாவா இருக்கிறாரு இறைவன் திருப்பெருந்துறையில்.
ம்.
அங்கே வந்து நந்தி இல்லை, பலிபீடம் இல்லை, எதுவுமே கிடையாது, எதுவுமே தடை இல்லை. டைரக்டாக நம்மவும் ஆத்மநாதர் அப்படி தான் இறைவன் அங்கே அருள் புரியுறாங்க.
ஆமா.
அங்கே மணிவாசகருக்கு தான் எல்லாம் தேர் திருவிழா எல்லாம். அப்பா வந்து ஆத்மநாதராக நம்ம ஆத்மாவாக அங்கே இருக்கிறாங்க. திருப்பெருந்துறை. திருப்புனவாசல் பழம்பதிநாதர். திருப்புனவாசல்னா பழம்பதியாகவே பக்தி செய் அடியாரை பரம்பரத்து உய்பவன். ஒரு ஒரு மனிதன் பக்தி செஞ்சிட்டார்னா உடனே வந்து அவங்கள ஆட்கொண்டுவார். அப்படியேப்பட்ட தலம் பதம் பழம்பதிநாதர் விருத்தபுரீஸ்வரர் பெரியநாயகி அம்மா. அடுத்த இடம் ஓரியூர். ஓரியூரில் அப்பா சிவபெருமான் ஓ குழந்தையா முதியவராயிருந்து இளமையாயிருந்து குழந்தையாயிருந்து ஓரியூரில் உகந்து இனிது அருளின்னு இப்போ இந்த கலியுகத்துக்கு ஓரியூருக்கும் வந்து இருக்கிறார் எம்பெருமான் ஈசன்.
எழுந்தருளி இருக்கு
மட்டுவார் குழலி அம்மை இருவரும் இப்போ எங்கள் இந்த கலியுகத்துக்கு அருள் பளித்து கொண்டு இருக்கிறார்கள்.
குழலி அம்மை.
அடுத்த இடம் திருவாடானை. அங்கே வந்து திருஞான சம்பந்தர் நால்வர்கள் வந்த இடம். அது பாடல் பெற்ற ஒரு சிறப்பு தலம். ரத்னா ஈஸ்வரர் அப் அப்பா அதுவும் ஒரு சிறப்பு தலம்.
ரொம்ப நன்றிம்மா.
அன்னை மட்டுவார் குழலியம்மை குறித்தும் அவரே தன் தேனினும் இனிய குரலில் கூறுகிறார்.
திருச்சியில் இருக்கிறவர் தாயுமானவர் சேயுமானவர்.
இங்கே வந்து சேயுமானவராக இருக்கிறார் குழந்தையா ஓரியூரில். இதுலேயே மா மாறாத ஊருங்கிறது ஓரி ஊர் தான். ஆதி காலத்துலேருந்து ஓரி ஊர் தான் மாறாத ஊர். மட்டுவார் குழலி. அப்போ மட்டுவார் குழலினா பூக்களில் வண்டு வந்து தேன் வந்து பாய்ந்து அதுக்கு பேர் மட்டுவார் குழலி அம்மை.
அரும்பெரும் கதை விளக்கத்தை கேளுங்கள்.
ஆ சொல்லுங்க. அறுபத்தி
எம்பிரார் மணிவாசக பெருமான் வந்த தலம்தான் ஓரியூர். இந்த இந்த தலத்தில் தான் சி திருவாசகத்தில் இரண்டாம் பதிகத்தில் கீர்த்தி திரு அகவல், அதில் ஓரி ஊரில் உகந்து இனிது அருளி பாரிரு பாலகன் ஆகிய பரிசும் அப்படின்னு சொன்ன வார்த்தைக்கு அப்பா வந்து இறைவன் முதியவராக வந்திருக்கிறாரு. முதியவராக வந்து இது கௌரி அம்மையார் முதியவராக வந்திருக்காரு, இளமையாக வந்திருக்கிறாரு. இந்த கௌரி தாய்க்கு குழந்தையே கிடையாது. இவருடைய மாப்பிள்ளை வைணவ குடும்பம், அம்மையார் வந்து சைவம். வடிய வர்ற அடியார்களுக்கு எல்லாருக்கும் அமுது செஞ்சு போடுறவங்க, ஒரு ராஜா குடும்பத்தை சேர்ந்தவர்கள் தான் இந்த கௌரி தாயி. இந்த ஓரி ஊருக்குத்தான் அந்த தாய் வந்து இங்கே வந்தாக மனம் முடிச்சு ஒரு ச வைணவ மாப்பிள்ளைய. அப்போ குழந்தையே இல்லை. குழந்தை இல்லாத போது தான் உங்கள் மாமியார் மாமனார் எல்லாரும் கதவை பூட்டிட்டு வெளியில் போயிட்டாங்க. வெளியில் போகும்போது அப்பா ஈசன் முதியவராக வர்றாரு இந்த இடத்துக்கு. முதியவராக வந்து இந்த கௌரி தாயார்கிட்ட பசிக்குது எனக்கு அமுது வேணும்னு கேட்குறாங்க. அப்போ வந்து இந்த அம்மா சொல்கிறாங்க, கதவு பூட்டி இருக்கு, நான் எப்படி அமுது தர்றதுங்கய்யா, என்னால் இப்போ முடியாதேன்னு சொல்கிறாங்க. நீ பூட்டை தொடுமா, பூட்டு திறந்துருன்னு சொல்ல பூட்டை அம்மையார் தொடுறாங்க, கௌரி அம்மை தொடுறாங்க, பூட்டு திறந்துருது. அதோட வர்றாங்க, வந்து அமுது செய்கிறாங்க. அமுது செஞ்சு முதியவராக இருக்கிற பெருமானுக்கு எம்பெருமானுக்கு படைக்கிறாங்க. அமுது படைச்சிருக்கும் போது கை கால்லாம் நடுங்குது. அப்போ அமுது கொடுக்கறதுக்கு ஊட்டி விட வர்றாங்க. அப்போ இளமையாக மாறிடுறாங்க. இளமையாக மாறினதோட அவங்களோட மாமனார் மாமியார்லாம் வர்றாங்க. வரும்போது என்ன பண்ணுறது, உங்களுக்கு கொஞ்சம் நடுக்காயிருச்சு. மாமியார் மாமனார் வந்துட்டாங்க, யா இப்போ இளமையாக இருக்கிறாரே, நம்மளை என்ன சொல்ல போகிறாங்களோ என்னன்னு ஒரு பயம். பயந்ததோட அப்பா ஈசன் ஒரு குழந்தையா மாறி தூணுக்கிட்ட இருக்கிறாங்க. இவங்க தூக்கி மடியில் வச்சுக்கிறாங்க. அவங்க தூக்கி மடியில் வச்சுக்கிறாங்க. அப்போ அவங்க மாமியார் மாமனார் வர்றாங்க. வரவும் இந்த குழந்தை யார் என்ன அப்படின்னு இந்த அம்மையாரை கேட்டு டார்ச்சர் கொடுக்குறாங்க, துன்பப்படுத்துகிறாங்க. இந்த உனக்கே இடம் இல்லை, இந்த குழந்தைக்கு எப்படி இல்லை, அதுவும் பட்டை போட்ட குழந்தை எங்கேருந்து உள்ளது இது, எங்கேருந்து நீ தூக்கிட்டு வந்த அப்படின்னு சொல்லி கேட்டு டார்ச்சர் கொடுக்குறாங்க. அதோட இந்த குழந்தைய வாங்கி தூக்கி போடுறாங்க. தூக்கி போட்டதோட அப்பா ரிஷப வாகனத்தில் அம்மையப்பனா காட்சி கொடுக்குறாங்க.
இந்த ஊர் தான் ஓரியூர். ஓரியூருங்கிறது ஒரு சிறப்புமிக்க தலம். இந்த தலத்தில் தான் இறைவன் குழந்தையா இந்த கலியுகத்துக்கு வந்து ஓரி ஊரில் ஓரி ஊரில் உகந்து இனிது அருளி பாரிரு பாலகன் ஆகிய பரிசும் அந்த சொன்னதுக்கு தான் இந்த ஊரில் தான் இருந்து அப்பா திருவருள் புரிஞ்சு வர்ற மக்கள்களுக்கு அடியார்களுக்கு அருள் புரிந்து கொண்டு அம்மையும் அப்பனுமா அருள் புரியிறாங்க.
இங்கே நில்லுங்க.
திருச்சிற்றம்பலம்.
திருச்சிற்றம்பலம்.
அடுத்து எப்போது இந்த தரிசனம் பெறலாம் என்ற விளக்கம்.
எப்போ வந்தாலும்.
எந்த நேரம் வந்தாலும் இறைவனை தரிசனம் பண்ணலாம். திறந்து இறைவனை காட்டப்படும் அந்த இது இந்த ஓரி ஊரில் அப் அவன் அருளாலே அவன் தாள் வணங்கின்னு இறைவனுடைய அருளால் இந்த இடம் யார் எப்போ எந்த நேரம் வந்தாலும் இறைவனை தரிசனம் பண்ணலாம்.
கோவில் கர்ப்பகிரகம் உள்ளே ஆடலரசன் நடராஜன் சிவகாமி அன்னையுடன் மாணிக்கவாசகரின் அற்புத ஐம்பொன் சிலையும் உள்ளது. அதை தரிசியுங்கள். வெளியே விநாயகர், நால்வர் மற்றும் முருகப்பெருமான் நந்தியை தரிசியுங்கள். இறைவனை எந்நேரமும் நினைத்து அவருக்கு சேவை செய்த கௌரி அம்மை கை குழந்தையுடன் வைணவ குடும்பத்தாரால் புறக்கணிக்கப்பட்டு வெளியே தள்ளிவிடப்பட்டார்கள். திக்கற்றவர் அல்லவே அவர். இதுகாரும் அனுபவித்த துன்பங்கள் முடிவரும் வேளை வந்தது. ஐயனே அம்மையே என்று அழுத வண்ணம் கையில் குழந்தையுடன் வெளியே வந்த அவரை இறைவன் தனது இடப வாகனத்தில் அன்னையுடன் காட்சியளித்து ஆட்கொண்டார். இதை உலகோர் அனைவரும் அதிசயித்து பார்த்தனர். இறைவன் ஆத்மாக்களான நமக்கு உடல் என்ற தற்காலிக பந்தம் விடுபட தந்தை ஸ்தானத்திலும் வருவார், கணவர் என்ற பந்தத்திலும் வருவார் மற்றும் தன் பக்தரை தாயாக்கி குழந்தையாகவும் மடியில் இருந்தும் மகிழ்வார். அவர்தம் திருவிளையாடல்கள் எண்ணற்றன. இப்பதிவே அவரது திருவிளையாடல் மகிமை மூலமாக வெளிவந்ததுதான். என்னை என்னாலும் ஆட்சி செய்து வரும் அந்த சேய்மானவர் திருவடிகளையும் தேனினும் இனிய மொழி பேசும் அவரது அரும் துணைவி மட்டுவார் குழலியம்மை திருப்பாதங்களையும் வணங்கி இப்பதிவை நான் நிறைவு செய்கிறேன். சப்ஸ்கிரைப் செய்யாதவர்கள் அவசியம் செய்யுமாறு கேட்டுக்கொள்கிறேன். மேலும் கேஸ் விஷயமாக என்னை சந்திக்க விரும்புபவர்கள் கீழே வரும் தொலைபேசி எண் zero four five two four two zero eight five one nine என்ற தொலைபேசி எண்ணில் தொடர்பு கொள்ளுமாறு கேட்டுக்கொள்கிறேன். லைக்கும் போட்டு உற்சாகப்படுத்தலாம். கமெண்ட்ஸிலும் தங்கள் கருத்தினை தெரிவிக்கலாம். இதுவரை பொறுமையாக பார்த்த உங்கள் அனைவருக்கும் எனது மனமார்ந்த நன்றிகள். வணக்கம்.